Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விவசாயிகள் அனைவரும் ஆழ்துளை கிணறு மற்றும் நுண்ணுயிர் பாசனம் அமைக்க விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது அப்படின்னு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலயமா விவசாயிகள் வந்து ஆழ்துளை கிணறுகள் மற்றும் நுண்ணுயிர் பாசனம் வந்து நூறு சதவீத மானியத்தில் வந்து அமைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து தேவைப்படும், மேலும் இது கூடயே வந்து ஒரு சில மானியங்களும் வந்து அடிஷ்னலாக வந்து தராங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தோட்டக்கலை பயிர்கள் துறையின் சார்பில் மானியத்தில் நுண்ணுயிர் பாசனம் அமை அமைப்பதற்கு விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு தற்போது அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகள் நூறு சதவீத மானியத்திலும் இதர விவசாயிகள் எழுபத்தைந்து சதவீத மானியத்திலும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது சென்ட் நிலம் இருந்தாலே போதும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஐந்து ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்து உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தைந்து சதவீத மானியத்தில் இந்த திட்டம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் பரப்பளவிற்கு ரூபாய் முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி இலக்கு பெறப்பட்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க திண்டுக்கல் மாவட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் அடுத்தடுத்த அறிவிப்பு அடுத்தடுத்த மாவட்டம் வரும்போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். ஆழ்துளை கிணறு அல்லது குழாய் கிணறு அமைத்தல் இனத்தில் ஐம்பது சதவீத மானியத்தில் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், டீசல் பம்ப் செட் அல்லது மின் மோட்டார் நிறுவுதல் இனத்தில் ஐம்பது சதவீத மானியத்தில் ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாயும், பாசன குழாய்களை நிறுவுதல் இனத்தில் ஐம்பது சதவீத மானியத்தில் பத்தாயிரம் ரூபாயும், பண்ணை குட்டைகள் அமைத்தல் இனத்தில் ஐம்பது சதவீத மானியத்தில் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் நுண்ணுயிர் பாசனத்திற்கு பதிவு செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மேற்கண்ட இந்த மானியங்கள் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து நுண்ணுயிர் பாசனத்துக்கு விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டங்களின் கீழ் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் தங்கள் நிலத்தின் சிட்டா, அடங்கல், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இரண்டு ஆகியவற்றுடன் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க மேற்கண்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்.
எப்படி வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அந்தந்த வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர் அலுவலகத்தை அணுகி பயன்பெறலாம். மேற்கண்ட இந்த இணையதளத்தின் வாயிலாக பதிவு செய்து பயன்பெறலாம் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்துள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மற்ற மாவட்டத்தினர் உங்கள் பகுதியில் இருக்கும் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் விவரத்தை கேட்டறிந்து தெரிந்து கொண்டு பிறகு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.